திருச்சிற்றம்பலம். எண்பத்தி ரெண்டாவது அபிராமி அந்தாதி பாடல். அளி ஆர் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய்விடின் எங்கனே மறப்பேன் நின் விரகினையே அப்படின்ற. முதல்ல ஆரம்பிக்கிற போது சொல்ற அளி ஆர் கமலத்தின் ஆரணங்கே அப்படின்ற. இந்த தேனை உண்ணக்கூடிய வண்டுகள் எல்லாம் மொய்க்கக்கூடிய தாமரைப்பூ, கமலம்னா தாமரைப்பூ, அந்த தாமரையிலே வீற்றிருக்கக்கூடிய பெண்ணே, அழகான பெண்ணே அப்படின்ற அளி ஆர் கமலத்தில் ஆரணங்கே, அந்த தாமரையிலே வீற்றிருக்கக்கூடிய அழகான பெண்ணே. அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியே, அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற இந்த அகிலாண்டம், இந்த அகிலண்டம், இந்த அண்ட சராசரங்கள் எல்லாத்துலயும் ஒளியா இருக்கக்கூடியது உன்னுடைய திருமேனி தான் அப்படின்ற. எல்லா அண்டங்களிலும் ஒளியாக நிற்பது உன்னுடைய திருமேனி தான், உன்னுடைய திருமேனி தான் எல்லா இடத்துலயும் ஒளியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ற. அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அப்படின்ற அந்த திருமேனி பிரகாசத்தை, இந்த உலகம் முழுவதும் பிரகாசிக்கக்கூடிய அந்த பிரகாசத்தை தான் தான் நான் என்னுடைய உள்ளத்திலும் வச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்ற. உள்ளுதொறும் களியாகி, அந்த ஒளி வீசக்கூடிய உன்னுடைய திருமேனியத்தான் நான் நினைத்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். மனசுக்குள்ள அந்த பிரகாசத்தை நினைச்சிட்டு இருந்துக்க. அதை நினைத்து நினைத்து அதனால என்ன ஆயிடுச்சு, அந்த கரணங்கள் விம்மி, அந்த கரணங்கள் நான்கு, மனம் புத்தி சித்தம் அகங்காரம் சொல்லக்கூடிய அந்த கரணங்கள் நான்கு, இது எல்லாம் விம்மி, அப்படி மகிழ்ச்சியில விம்மி கரை புரண்டு வெளியாய் விடின் அப்படின்ற. அப்படி உள்ளுக்குள்ள அந்த பிரகாசத்தை நான் நினைத்து நினைத்து மகிழ்ச்சியா இருந்தேன், நினைக்கும் போதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. இதனால என்னுடைய அந்த கரணங்கள் எல்லாம் விம்மி கரை புரண்டு அது வெளியில வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்ற. அதாவது என்ன சொல்ற, அமாவாசை அன்னைக்கு பௌ- பௌர்ணமியா தெரிஞ்சதல்லவா, ஒரு மனசுக்குள்ள இருந்த அந்த ஒளி பிரகாசமானது கரை புரண்டு வெளியே பௌர்ணமியா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ற. அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விரகினையே அப்படின்ற. என்ன ஒரு அதிசயம் இது, என்ன அதிசயம், நீ எனக்காக செய்த இந்த அதிசயத்தை நான் எப்படிமா மறப்பேன், எனக்காக நீ இந்த அதிசயத்தை செஞ்சியல்ல, அதை நான் எப்படி மறப்பேன். என் மனசுக்குள்ள இருந்த ஒளியானது கரை புரண்டு வெளியே பௌர்ணமியா பிரகாசமா தெரிஞ்சுது உன்னுடைய திருவருளால. இப்படி எனக்காக நீ இப்படி ஒரு ஒரு அதிசயம் செஞ்ச இல்லையா, அதை நான் எங்கனே மறப்பேன், எப்படிமா மறப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்ற. திருச்சிற்றம்பலம்.